கேட்கறதுக்கு ஆட்கள் யாரும் வந்தாங்களா?
ஐயா,
மைக்கு கேட்கலையா? ஏப்பா இன்னைக்கு யாராவது நம்மகிட்ட வேண்டுதல் கேட்டு வந்தாங்களா என்ன?
ஒரு பணிவோடு ஒரு இறக்கத்தோடும் ஒரு பையன் வரமுட்டாரு.
சரி, கேட்டு வா, என்ன வாரம் கேட்கிறியான்னு பார்ப்போம்.
என்ன கேட்டு வரட்டுங்களா? யாருப்பா அது? கருணை.
என்ன இருக்கு? கோயில் இந்த பக்கம் இருக்குப்பா, கடவுள் இங்கே நிற்கிறேன். ஏன் நம்மளே பயப்படுற மாதிரி இருக்கு.
நில்லுங்க நில்லுங்க. கடவுள் அவரு, கடவுள் அவங்க.
என்ன வேணும்? என்னயா என்ன வேணும்? ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுப்பா, வரத்தை வரத்தை கொடு, வரத்தை கொடு. நல்லா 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 நல்லா. Excuse me, excuse me, excuse me, come in come in come in. ஒரு நிபந்தனை இருக்கு, அதை நீ நேரம் ஸ்ட்ரைட்டா கொண்டு இப்படி சாப்பிடக்கூடாது, அப்படியே வச்சு போ. வேற ஆள் யாரும் வரான்னு பாரு.
என்ன கொடுத்தாய் கொடுத்தாய்?
முடியல.
சார் லட்டு,
ஆஹா,
சார் லட்டு.
தூதுவர் தம்பி அஜேஷன் கமின். வேற யாரும் வந்திருக்காங்களா?
ஐயா, அடுத்து ஒரு டக்ளஸ் ஒருத்தர் வராருயா.
டக்ளஸா?
நீங்க சக்காயிராங்க
ஆகட்டும் ஆகட்டும். வர்ற சைஸை பார்த்தா ஊர்க்காரங்களாம் சேர்ந்து விரட்டிப்பாங்க. ஏப்பா
ஐயா. கோயில் இங்கிட்டு இருக்கு.
அவர் ஒரு மார்க்கத்தில் இருக்கார்.
சாமி சுத்தி வரீங்களா?
ஏன் நம்மளை களவாங்க போறாளா?
நீங்க சுத்தாதீங்க, நீங்க சுத்தாதீங்க.
பயமா இருக்கியா? என் பாக்கெட்ல ஒண்ணு இல்லையா? உன் பாக்கெட். ஆ ஆ இவனுக்கு என்ன கொடுக்கலாம்? எங்கடா அந்த வரத்தை கொடுக்கலாம்? இல்ல, உனக்கு ஒரு கண்டிஷன், கையை நீட்டியா? இப்படி கொண்டு போய் சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிடு போ, அப்படியே போ, நீட்டிக்கிட்டே போயா போ.
சுத்த வேணாம்.
விரிச்சு பாரு வெளியில. வேற எவனு வரானா? லீவா இன்னைக்கு முடிச்சிருவோமா? சன்னதி சாத்திருமா?
இல்லைங்கய்யா, இனிமேல் பயங்கரமானது இருக்கு. ஒரு கிருத்தம் பிடிச்சி வர்றேன், என்னன்னு பாருங்க.
ஐயா, எல்லா தெனாவட்டுகளையும் பண்ணிவிட்டு இப்ப உங்கள்ட்ட வரம் கேட்க வரேன் ஐயா.
அவனை வாசப்படிக்கு வெளியில நிக்க வேண்டியதானா? ஏப்பா இங்க வர முடியும்? ஏதாவது பண்ண முடியாதா கடைசி கட்டத்துல?
அருவாள் எடுத்துடாதீங்க.
வேணாம் வேணாம், அமைதி அமைதியை காப்போம், நாமளே அகிம்சை காப்போம்.
அவன்
கந்து வட்டிக்கு கடனை வாங்கி மாலை வாங்கிட்டு வரேன்.
அவர்கிட்ட வை.
கொஞ்சம் கூட உனக்கு கரணையே இல்ல. நீ எல்லாம் ஒரு கடவுள். உன்கிட்ட வரம் கேட்க நாங்களாம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. என்ன கொடுமை பாத்தியா?
இவன் நம்மளுக்கு பூ போடுறானா இல்ல மாலை போடுறானா?
சரி, ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணு, அப்படியே ஒரு வரத்தை பண்ணு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, ஜான் பிரிட்டோக்கு மட்டும் எல்லா வரத்தையும் கொடுக்குற, நாங்களாம் பொம்பளையா?
என்ன வேணும்? அவனை சிரிக்க விடாம ஓர உட்கார வச்சுக்கணும்.
சரி, ஒரு வரத்தை மட்டும் கொடுத்துருங்க. இனிமேல் ஜான் பிரிட்டோட நான் வந்து பெரிய ஆளா வரணும்.
அவர் பூ போட்டாரு, நீங்க இலைய போடுறீங்களே, எப்படி கொடுப்பாரு?
இருக்கிற காசுக்கு அதை தானே போட முடியும்.
வரத்தை கொடுங்கடா, எங்கடா நீ? என் கையில இல்ல, அதை கூட வேற இலாக்காவில தேட வேண்டியது.
இவ்வளவு வட்டிக்கு வாங்கின காசா?
ஆமா,
இது கூட என்கிட்ட இல்ல, வேற இலாக்காவில வாங்கி கொடுக்குறீங்க. தம்பி, உங்களுக்கு ஒரு கண்டிஷன், நேர கொண்டு இப்படி சாப்பிடக்கூடாது, இப்படியே சாப்பிடு.
என்ன கண்டிஷன்? அப்படியே சாப்பிடலாமா? தூக்கி போட்டு சாப்பிடலாமா?
நீங்க எப்படியோ சாப்பிடுங்க, ஆனா கை நேரத்துல அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, கையை விட்டு வெளியில எடுக்க கூடாது.
இல்ல கீழே உறிஞ்சி போட்டு இப்படி சாப்பிடலாமா?
கடவுள் அவமதிச்சா இப்படி ஜான் பிரிட்டோவுக்கு தானே கொடுப்பாரு, உங்களுக்கு எப்படி கொடுப்பாரு?
மன்னிச்சு
ஐயோ ஐயோ, கையை நீட்டி கையை கீழே போடக்கூடாது, அப்படியே வச்சு அப்படியே சாப்பிடு. போ போ, வரத்தை வெளியில கொண்டு போய் பாரு.
இல்லையா? என்னையா கடவுள் நீ?
அடுத்து யாரு? அடுத்து யாரா வர்றீங்களா?
சுவாமி, அடுத்து ஒரு கைப்புள்ள ஒருத்தர் வர்றான், அவனை கையில இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு விட்டுறணும்.
ஐயோ, அது நம்ம என்னைக்குன்னு வார்த்தை அவர் வரலையே.
சாமி வர வேணும்.
இல்ல
தர முடியுமா முடியாதா?
இல்ல கடையா வச்சு நடத்துறாரு சாமி.
உங்களுக்கு பின்னாடி
இல்ல இல்ல இல்ல, கடையை சாத்திட்டாங்களா, திறந்து வச்சிருக்காங்களா இல்லையா?
தர முடியுமா முடியாதா?
என்ன பதில் சொல்றது?
பிளாக்ல வைக்கும் சாமி.
என்ன தெனாவட்ட கேக்குறேன்னு கேளுங்க. பாத்துக்கிறோம் பாத்து.
என்ன தெனாவட்டு கடவுள்கிட்ட வந்து
என்ன
பயன் பின்னாடி வரக்கூடாது சாமி, என்னன்னு கேளுங்க, பாத்துக்கிறோம். நம்ம நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்,
நம்மளே தூக்கிட்டு போயிடுவாங்க உங்களுக்கு, காணாம முடியும்.
நீ இருப்ப, கடவுள் இருப்பாரா?
நான் பாத்துக்கிறேன்.
வாய ஊது. அடே அப்பா, இதோட கோயிலுக்கு வரலாமாப்பா? உனக்கு எப்படி வரம் கொடுக்குறதுன்னா?
குடிச்சிட்டு வருவோம், குடிக்காமல் வருவோம். கேட்டா வரம் கொடுக்கணும் எங்களுக்கு. தர முடியுமா முடியாதா?
என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா மனுஷனுக்கும் கொடுத்து கொடுத்து பழகிட்டு எங்கடா அந்த வரா கொடுங்கடா, முன்னாடி வந்து வாங்க, நான் வந்து வர தர முடியாது.
நான் இங்கதான் இருப்பேன், நீங்க தான் வரணும்.
வேற விசித்திரமா இருக்கியா?
நான் தான் உங்களை தேடி வந்தேன்.
அதே வேலை கீழே போட்டு தண்ணி அடிக்குது.
அப்பா அப்ப அவன் கையில இருக்க கேளுங்க.
நான் தான் உங்களை தேடி வந்தேன்.
சரி, நீ தான் கொடுத்து எனக்கு வரா.
இல்ல இல்ல, கைப்புள்ள கைப்புள்ளன்றான், கையில என்ன வச்சுக்கான்னு கேளுங்க முதல்ல.
ஏங்க கையில ஒண்ணுமே இல்லை, சங்க கடல்ல இருக்கு. நீங்க பொறி உருண்டையை எட்டி விட்டு
கடை எப்படி ஆச்சு?
இங்க வா,
நீங்க தான் வரணும்.
நேரா வரேன்டா, வேற வழி கடவுளையே கீழே வர வச்சிட்டாங்க.
சாப்பிட
இங்க வா. சரி, வர தந்திருக்கேன். இது உனக்கு ரூல்ஸ் அதே தான்.
எனக்கு தானே
கையை நீட்டிட்டு கையை திறக்கவும் கூடாது, அப்படியே வச்சு.
கை சும்மாவே ஒடிச்சுட்டாங்க. நான் எப்படி இப்படியே வச்சு கொடுக்குறது?
நீ என்ன பண்ணே தெரியாது உனக்கு வர. போ போ. அவ்வளோ யாரா முடிச்சா என்ன இருக்காங்களா?
இல்ல இல்ல, ஆல்ரெடி நேற்று வாங்கின சீடர்கள்லாம் இருக்காங்க, அவங்க வெயிட் பண்றாங்க, அவங்க இருக்கட்டும், என்னன்னு கேட்டு வரேன்.
சரி சரி, கேட்டு வா, கேட்டு வா, கேட்டு லைன்ல போயிட்டு வா.
எல்லா பேத்துக்கு எல்லா வாரம் கிடைச்சிருச்சான்னு கேட்டு வரேன்.
ம், என்ன சொல்ற? எனக்கு வேணும் ஐயா.
அந்த கைப்புள்ளைக்கு மட்டும் கடைசியில் கேட்டுக்கிறோம்.
Right, okay. கேட்டு வந்து அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு எல்லாருக்கும் வந்துருச்சான்னு டைமாவது பொறுமையா உட்காந்து பாக்குறாங்க. இப்போ
சாமி வர முடியே, வெறும் பொறி உண்டதே இருக்கு.
அதான் வரா.
அவன் அழுத செத்து போயான் போலயே, நம்ம மேல பழி விழுந்துரு போலயே.
ஐயா சரி, அவனுக்கு ஐடியா சொல்லிட்டியா எப்படி செய்யணும்ட்டு?
இருங்க, ஒருத்தவங்கிட்ட கேட்டிருக்கேன், அடுத்தவங்க என்ன இருக்குன்னு கேட்டு வரேன்.
சரி, ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
கடவுளுக்கு உனக்கு அறிவே இல்லையா? நாங்க என்ன கேட்டு வந்தோம், நீ என்ன கேட்க?
அதே இருந்தா உனக்கு எதுக்கு நாங்க இது கொடுக்குறோம்?
வர கொடுப்போம், குத்து மதிப்பா. எங்களுக்கு தேவையானதை நாங்க கொடுக்க முடியும்.
நான் கேட்ட வரத்தை அங்கே கொடுத்துருக்க. அவன் இருக்கிறதே ரொம்ப வளர்த்தியா இருக்கியா, நாங்க குட்டையா இருக்க. எல்லா வளர்த்த இதுவுமே அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
எதுக்கு கடவுள் வரம் கொடுக்குறோம்? ஒவ்வொருத்தனுக்கும் தேவையானதுக்காக கொடுத்துட்டோம்னா நாங்க என்ன பண்றது?
எனக்கு தேவையான நான் கேட்க முடியும்.
உனக்கு எதுக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தியா?
ரெண்டு தானே இருக்கு.
ஆமா, ஆறு புள்ள சாமி பெட்டி கொடுத்து விட்டாரு, உங்களுக்கு என்ன கொடுப்பாரு?
அதனால வந்ததே செல்போன் நோண்டி இருக்கேன், பாக்குறானா? ஆகட்டும் ஆகட்டும். வரம் கொடுத்தாச்சு, அதை நீங்க எப்படி பயன்படுத்தினா உங்களோட விருப்பம். தேவையானதை பெற்றுக்கொள்ளுங்கள், போங்க.
இந்த கைப்புள்ள நம்ம கையை நீட்டிட்டே இருக்கா, என்னன்னு கேட்டு விடுமா?
ஆ ஆ ஓகே ஓகே.
கையை பிடிச்சி இழுத்து வந்துடுறேன்.
அப்படியே போங்க.
இந்தா, என் வரத்தை உன் வரத்தை
அவ்வளோ அவ்வளோ, நீ போப்பா, போ
கையை பிடிச்சிருந்தேன்,
எனக்கு கொடு.
போ போ போ. ஓ, வர வர அங்க இருக்கான் பாரு, போ. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கையை பிடிச்சிருந்தேன் கேட்க காமெடி.
சாமி, நீங்க சொன்ன மாதிரி கையை நீட்டாம நாங்க சாப்பிட்டுட்டோம்.
கையை நீட்டாம சாப்பிட்டீங்களா?
கையை நீட்டாம.
கையை நீட்டாம சாப்பிட்டீங்களா?
ஆமா, ஒற்றுமையை வளர்ப்போம், தேசத்தை காப்போம்.
எப்படி சாப்பிட்டீங்க? ஆத்தி ஆத்தி ஆத்தி, எவ்வளவு பெரிய கான்செப்டுங்க. கை தட்டுங்க. கடவுள் வந்து எல்லாருக்கும் கேட்டதை உடனே கொடுத்துட மாட்டார். அடுத்தவனுக்கும் சேர்த்து இருக்கிறத உங்களுக்கு கொடுப்பாரு.
சாமி,
அதை நீங்க பயன்படுத்தும் போது எல்லாருக்கும் எல்லாம் கரெக்டா கிடைச்சிரும்.
ஒரே ஒண்ணு.
கடவுளை தேடி போறோம், அதனால நம்மளுக்கு வரம் கிடைக்கலன்னு யாரும் இருந்தாங்க. எல்லாருக்கும் கடவுள் எல்லா விதத்திலையும் ஒவ்வொன்றை கொடுப்பார். அந்த ஒவ்வொன்று தேவையும் மனிதர்களுக்கு இருக்கும். அந்த மனிதர்களுக்கு அது தேவைப்படும் போது நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் இங்கு கிடைத்துவிடும். இது இறை நம்பிக்கை மட்டுமல்ல, மனித நேயமும் கூட. உனக்கு.